கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. என்ன பாடல் பாடுறேன்னு பார்த்துட்டிங்களா? தடைகளை தகர்த்து பழகிறதுக்கு கொஞ்சம் உற்சாகமாக போகலான்னு தான். கால்பந்தாட்டம் எப்படி நடக்கும், வெற்றி எப்படி முடிவு செய்யப்படும் இப்படின்றத பற்றி மாணவங்க கொஞ்சம் வேற கால்பந்தாட்டத்தை ஆடும் முறை தெரிஞ்சு வச்சுருக்கலாம். அதை பற்றி யாருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு தெரிந்த தகவல்களை பகிர்ந்துக்குங்க. முன்னாடி வாங்க அப்படின்னு நம்ம கூப்பிடலாம். சரியா? உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு ஏதாவது தடையாக இருந்துச்சா அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் பகிர்ந்துருக்கீங்களா? அப்படி நீங்கள் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். தடையை உடை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாசகங்கள் இருக்குது. தடை இல்லாமல் எப்படிங்க இருக்கும்? கொடை இல்லாமல் மழையில் நனையாமல் இருக்க முடியாதுல்ல, கொடை வேணும். தடையும் இருக்கத்தான் செய்யுது. உங்கள் நண்பர்கிட்ட அதை பற்றி நீங்கள் பகிர்ந்துக்கங்க. வாழ்க்கையில் யாராவது ஒரு வெல்விஷர் நம்மக்கிட்ட இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு கருத்தை பேசி தீர்த்துக்கங்க. ஓகேவா? இல்லையா எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கேட்க தயாராக இருக்கேன். சில நேரங்களில் மனிதர்கள் மனிதர்கிட்ட உட்காந்து பேச நேரம் இல்லாதது போல் காட்டிக்கிறாங்கங்க. எப்படிங்க இப்படி இருக்காங்க? ஏதாவது ஒரு நேரத்தை எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்களேன். வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகளில் சில நான் சொல்லி காட்டுறேன், பார்க்குறீங்களா? சோம்பலுங்க, பயங்கரமான ஒரு பிரச்சனைங்க அது. சுற்றி இருக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் பயங்கர தடைக்கல்லாக தாங்க நிற்காங்க. நம்ம வெற்றி வாகை சுடுறதுக்கு தடைக்கல் படிக்கலாம் மாற்றி நம்மளும் போவோம்ல. வழிகாட்டியின்மை, நமக்கு யார் எப்படி கேட் பண்ணுவாங்கன்னே நமக்கு தெரியலையே. பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காசு இல்லைன்னா சின்ன பிள்ளை கூட நம்மளை தூசாக தான் பார்க்கும். ஆமாவா இல்லையா? இதில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வேறு, தாழ்வு மனப்பான்மை. இந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கே ஆத்தடி, இதை விட மோசமான ஒரு பிரச்சனை எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம்.